ஹுன்னஸ்கிரிய மீமுறை வீதியின் கரம்பக்கெட்டிய பதுல வாங்குவ பகுதியில் வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி நேற்று பிற்பகல் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்து இடம்பெற்ற போது வேனில் ஒரு சிறு குழந்தை உள்ளிட்ட அறுவர் பயணித்துள்ளதுடன் பெண் சாரதி ஒருவரை வேனை செலுத்தியுள்ளார். இந்த விபத்தில் இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் உள்ளிட்ட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். வத்தளை, கடவத்தை மற்றும் மீரிகம பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களே உயிரிழந்துள்ளனர். குறித்த தரப்பினர் துபாயில் பணிபுரிந்த நிலையில் விடுமுறைக்காக நாட்டிற்கு வருகை தந்துள்ளதுடன் ஆறு நாள் பயணத்தின் நான்காவது நாளிலேயே இந்த விபத்தை அவர்கள் எதிர்நோக்கியுள்ளனர். விபத்தில் காயமடைந்த நான்கு வயதுடைய சிறுவனும் மற்றொரு ஆணும் தெல்தெனிய மாவட்ட ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கண்டி தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். காயமடைந்த நான்கு வயதுடைய சிறுவனின் பெற்றோரும் உயிரிழந்துள்ளனர். கிரிகுள்ள நாரமல வீதியின் கிவுல்கல்ல சந்திக்கு அருகில் மற்றொரு வாகன விபத்து இடம்பெற்றது. குருநாகலை நோக்கி பயணித்த கார் ஒன்று பஸ் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட ஆறு பேர் காரில் பயணித்துள்ளனர்.
එකපාරටම සද්දයක් ආවා.
திடீரென சத்தம் கேட்டது. உடனே வந்து பார்க்கும்போது காரும் பஸ்ஸும் மோதி இருந்தது. முழுமையாக சேதமடைந்திருந்தது. காரை வெளியில் எடுக்க முடியாமல் இருந்தது. இரும்பு கம்பி பயன்படுத்தி எடுத்தேன். பிள்ளைகள் சிக்கி இருந்தார்கள். கஷ்டப்பட்டு எடுத்தேன். முன்பக்கம் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இருந்தார்கள். ஆண் சிக்கி இருந்தார். பின்பக்கமும் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இருந்தார்கள். குழந்தை ஒன்று இருந்திருக்கிறது. ஆனால் உள்ளே சென்று பார்க்க முடியவில்லை, திறக்க முடியவில்லை. அனைவரும் வந்தார்கள். எல்லோரும் சேர்ந்து இரும்பால் அடித்து கஷ்டப்பட்டு வெளியில் எடுத்தோம். எடுத்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம்.
අරන් ඉස්පිරිතාල වලට ඇරියා.
விபத்தில் ஒன்பது மற்றும் பதினோரு மாத குழந்தைகள் மற்றும் முப்பத்தெட்டு வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த ஏனைய மூவரும் தம்பதேனிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பஸ்ஸில் பயணித்த பயணிகள் மூவரும் விபத்தில் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.